நம்ம இப்போ எங்கே இருக்கோம்னு பார்த்தீங்கன்னா நம்ம SM CARSல இருக்கிறோம். நம்ம SM CARS office எங்கே லொக்கேட் ஆயிருக்குன்னு கேட்டிங்கன்னா திருப்பூருங்க. நம்ம ஆஃபீஸ் வந்து இருக்கிறது திருப்பூர். திருப்பூர் காங்கேயம் போகிற வழியில் RAKIYAPALAYAM பிரிவு சிக்னல்லையே பஸ் ஸ்டாப்புக்கு பக்கத்துலேயே நம்ம ஆஃபீஸ் இருக்குது. பக்கத்தில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பெரிய மார்க் ஃபர்னிச்சர் ஷோரூம் இருக்கும். அதுக்கு பக்கத்தில் நம்ம ஆஃபீஸ் மிகவும் பிரம்மாண்டமாக இருக்கும். உங்களுக்கு நம்மக்கிட்ட எப்போவுமே வந்து பார்த்தீங்கன்னா பார்க்கிங் ஷெல்னு பார்த்தீங்கன்னா ஒரு 100 கார் எல்லாமே இருக்கும். அது வகையில் வந்து பார்த்தீங்கன்னா இன்றைக்கி பார்க்கக்கூடிய எல்லா ஒரு 10 வண்டி நம்ம பார்க்க போகிறோம். அந்த கார் எல்லாமே வந்து செடான் டைப், அதாவது எல்லாமே லோ பட்ஜெட்லேருந்து ஹை பட்ஜெட்டுக்கு போவாங்க. நம்ம ஹை பட்ஜெட்லேருந்து என்ன பட்ஜெட் இருக்குங்கிறது விவரமாக எல்லாமே சொல்லிடுறேன். காருடைய ஃபீச்சர் டீட்டெயில்ஸ், பெட்ரோல் வண்டியா டீசல் வண்டியாங்கிறது எல்லாமே சொல்லிடுறேன். அந்த காருக்கு ஃபைனான்ஸ் ஆப்ஷன் எவ்வளோ கிடைக்கும், என்ன விவரங்கிற முதற்கொண்டு எல்லாமே சொல்லிடலாம். வாங்க, நம்ம ஃபஸ்ட்டாக பார்க்கக்கூடிய ஒரு கார் வந்து பார்த்தீங்கன்னா சியாஸ், ஒரு 2018 மாடல், ஒரே ஓனர், TN 49, Thanjavur registration வந்துருங்க. ஆல்பா மாடல் பெட்ரோல் வண்டி உங்களுக்கு 2018 model, AC, power steering, power window, dual air bag, ABS எல்லாமே வந்துடும். 4 டயருமே புதுசு போட்டிருப்பாங்க. எக்ஸ்ட்ராவாக அலாய்வீல் போட்டிருப்பாங்க. கம்பெனியோட வந்திருக்கிற அலாய்வீலை ரிமூவ் பண்ணிவிட்டு பலூன் டயரோட உங்களுக்கு போட்டிருப்பாங்க. நல்ல குவாலிட்டியான காரும் கூட. இந்த காரினுடைய விலை வந்து பார்த்தீங்கன்னா 6,90,000 ரூபா கஸ்டமர் கேட்டுட்டு இருந்தார். ஒரு 6.75 லட்ச ரூபாய்க்கு ஃபைனல் பண்ணலான்னு சொன்னார். நீங்கள் நேரில் வாங்க, இன்னுமே கம்மி பண்ணி வாங்கி தரேன் உங்களுக்கு. இந்த காருக்கு வந்து உங்களுடைய ப்ரொஃபைல் பக்காவாக இருக்குது அப்படின்னா உங்களுக்கு ஃபுல் லோன் வாங்கி கொடுத்துர்ல. உங்களுக்கு 2018 மாடல், ஒரே ஓனர், ஆல்பா பெட்ரோல் சியாஸ் காருங்க உங்களுக்கு. ஒரு கார் வந்து பார்த்தீங்கன்னா ஹுண்டாயில் வெர்னாங்க, ஃப்ளூடிக் வெர்னா உங்களுக்கு 2017 model, full and full company service ரெக்கார்டில் இருக்க ஒரு நல்ல குவாலிட்டியான கார் உங்களுக்கு. TN 47 registration, நல்ல ஃபேன்சி நம்பர், 4 டயருமே புதுசாக இருக்கும் உங்களுக்கு, சூப்பராக இருக்கும். வண்டியில் வந்து பார்த்தீங்கன்னா எந்த ஒரு ஆக்சிடென்ட் ஹிஸ்ட்ரியெல்லாம் பெருசாக மேஜராக இருக்காது. இன்டீரியர்ஸ் எல்லாம் சூப்பராக இருக்கும் உங்களுக்கு. 2017 மாடல் டீசல் கார், ஒரே ஓனர் கார். இந்த காரினுடைய விலை வந்து பார்த்தீங்கன்னா 7,60,000 ரூபா. 7,80,000 ரூபா கஸ்டமர் கோட் பண்ணியிருந்தார். நம்ம 7,60,000 ரூபா தான் நம்ம கோட் பண்ணுறோம். நேரில் வாங்க, இந்த காரை இன்னும் விலை கம்மியாக வாங்கி தரலாம் உங்களுக்கு. இந்த காருக்கு வந்து ஃபுல் லோன் எலிஜிபிள் பண்ணி கொடுத்துடலாம். உங்களோட ப்ரொஃபைல் பேஸ்டு உங்களுக்கு நல்லா குவாலிட்டியான கார் உங்களுக்கு.
அடுத்ததாக பார்க்குறது ஒரு ஹோண்டா சிட்டிங்க. ஹோண்டா சிட்டி எப்போவுமே நம்மகிட்ட நிறைய ஸ்டாக் இருந்துகிட்டே இருக்கும் ஏதோ ஒரு வகையில் உங்களுக்கு. இப்போ அது வகையில் பார்க்க போகிறது வந்து பார்த்திங்கன்னா 2011 மாடல், 2 ஓனருங்க, பெட்ரோல் கார் உங்களுக்கு. ஹோண்டா சிட்டி 4 டயரும் புத்தம் புதுசு. இந்த காருக்கு இன்சூரன்ஸ் மட்டும்தான் இருக்காது உங்களுக்கு. இங்கே நிற்கிற மேக்ஸிமம் எல்லா வண்டிக்குமே இன்சூரன்ஸுங்கிறது வந்து இருக்காது. மேக்ஸிமம் நம்மளாக போட்டுக்கிற மாதிரி தான் இருக்கும் உங்களுக்கு. சென்னை ரிஜிஸ்ட்ரேஷன் தான் உங்களுக்கு. பட் பக்கா சர்வீஸ் ரெக்கார்டில் இருக்கக்கூடிய கார். பல வருடங்களுக்கு முன்னாடியே திருப்பூர் கஸ்டமர் வந்துட்டாங்க. செகண்ட் ஓனரில் இருக்கும். 2011 model, 2 owner, AC, power steering, power window, 2 air bag, ABS பிரேக்கோட வரக்கூடிய ஒரு கார். இந்த கார் ஃபைனலாக 4 லட்ச ரூபா கேட்குறாரு. ஸோ ஒரு சின்ன நெகோசியபிள் பண்ணி வண்டி கொடுக்கலாம். வண்டி பார்க்க வேண்டிய இடம் நம்ம ஆஃபீஸ்லேயே பார்த்துக்கலாம். இந்த காருக்கு 2.5 to 3 லட்ச ரூபா வரைக்கும் ஒரு 2 to 3 வருஷம் கட்டுற மாதிரி பேங்க் லோன் ஆப்ஷன் பண்ணி கொடுத்துடலாம். அடுத்து நம்ம இன்னொரு பார்க்க போகிறது ஹோண்டா சிட்டி தானுங்க உங்களுக்கு. 2011 மாடல், we மாடலுங்க உங்களுக்கு. ஓனர் மட்டும்தான் தேர்ட் ஓனரில் இருக்கும் உங்களுக்கு. 2011 மாடல், 3 ஓனர் உங்களுக்கு. AC, power steering, power window, dual air bag, ABS எல்லாமே வந்துடும். அலாய் வீல் இந்த வண்டிக்கு எக்ஸ்ட்ரா வந்துடும் கம்பெனிலேயே உங்களுக்கு. வண்டி நல்லா குவாலிட்டியாக மெயின்டைன் பண்ணியிருப்பாங்க. ட்ராபேக்குன்னு பார்த்தீங்கன்னா ஒரு ஓனர் மட்டும் தேடாக இருக்கும் உங்களுக்கு. வண்டியினுடைய விலை 3,75,000 ரூபா நம்ம கேட்குறாரு கஸ்டமரு. நேரில் வாங்க, கம்மி பண்ணி கொடுக்கலாம். இந்த காருக்கும் பேங்க் லோன் ஆப்ஷன் 2 to 3 ரூபா வரைக்கும் நான் உங்களுக்கு பண்ணி கொடுத்துடலாம். ஒரு 2 to 3 வருஷம் ரிட்டர்ன் அமௌண்ட் கட்டுற மாதிரி. ஹோண்டா சிட்டிங்க 2011 மாடல், செகண்ட் ஓனர் உங்களுக்கு. நல்ல குவாலிட்டியான கார். இந்த கலர் கார் வந்து அர்பன் டைட்டானியம் கலர்னு சொல்லுவாங்க. நல்ல இம்ப்ரெஷான கலர் உங்களுக்கு. AC, power steering, power window, dual air bag, ABS எல்லாமே வரக்கூடிய model. Honda City V variant, 2011 model, second owner, full and full company service ரெக்கார்டில் இருக்கக்கூடிய கார் உங்களுக்கு. 4 டயருமே சூப்பராக இருக்கும் உங்களுக்கு. உள்ள இன்டீரியர்ஸ் எல்லாமே பக்காவாக இருக்கும். நல்ல சீட் கவர் எல்லாமே போட்டு வந்துருப்பாங்க. இந்த காரினுடைய விலை 4.25 லட்ச ரூபாய் நம்ம கோட் பண்ணுறோம். ஒரு நெகோஷியபிள் ப்ரைஸ் தான். இந்த காருக்கும் 2.5 to 3 லட்ச ரூபா வரைக்கும் லோன் பண்ணி கொடுத்துடலாம். திருப்பி கட்டுற வருஷம் வந்து பார்த்திங்கன்னா ஒரு 2 to 3 வருஷம் வரைக்கும் கட்டுற மாதிரி லோன் பண்ணி கொடுத்துடலாம்.
அடுத்து நம்ம பார்க்கக்கூடிய ஒரு கார் வந்து பார்த்திங்கன்னா எட்டியோஸில் வந்து பெட்ரோல் காருங்க. VX top end model, TN 07 registration, 2011 model, ஒரே ஓனர் கார் உங்களுக்கு. ஃபுல் ஆப்ஷன் கார் உங்களுக்கு. AC, power steering, power window, 2 air bag எல்லாமே வந்துடும். சீட் கவர் எல்லாமே புதுசாக போட்டிருப்பார். வண்டி நல்லா குவாலிட்டியாக மெயின்டைன் பண்ணியிருப்பார். 4 டயரும் வந்து பார்த்திங்கன்னா 80% இருக்கும். ப்ராப்பர் கம்பெனி சர்வீஸ் ரெக்கார்டில் இருக்குது. சென்னை நம்பராக இருக்குதுங்கிறதுக்காக வந்து நீங்கள் ஃப்ளட் அப்படிங்கிற மாதிரி நீங்கள் யோசனை பண்ண தேவை இருக்காது. நம்மக்கிட்ட அந்த மாதிரி எதுவுமே இருக்காது. ஆக்சிடென்ட் காரு, ஃப்ளட்டு அந்த இதெல்லாம் எதுவுமே வச்சுக்க மாட்டோம். நம்ம எல்லாமே ப்ராப்பராக வந்து செக் பண்ணி தான் நம்ம வண்டியை உள்ளே ஏற்றுவோம் உங்களுக்கு. 2011 மாடல், ஒரே ஓனர். இந்த காரினுடைய விலை 4.25 லட்ச ரூபாய் நம்ம கோட் பண்ணுறோம். ஒரு நெகோஷியபிள் ப்ரைஸ் தான் உங்களுக்கு. இந்த காருக்கு 3 லட்ச ரூபா வரைக்கும் லோன் பண்ணி கொடுத்துடலாம் உங்களுக்கு. இப்போ நம்ம பார்த்துருக்கிறது வந்து ஒரு ஹோண்டா அமேஸுங்க. இதுவும் TN 07 தான் உங்களுக்கு வந்துடும். உங்களுக்கு TN 07 registration. உங்களுக்கு 2016 model, VX top end model உங்களுக்கு. பெட்ரோல் கார், 90,000 கிலோமீட்டர் ஓடி இருக்கும். ப்ராப்பர் கம்பெனி சர்வீஸ் ரெக்கார்டில் இருக்கக்கூடிய car. AC, power steering, power window, 2 air bag, touch screen, உள்ள சீட் கவர்ஸ் எல்லாம் பார்த்தீங்கன்னா புத்தம் புதுசு மாதிரி அப்படியே இருக்கும். நல்லா தெளிவான ஒரு கார் உங்களுக்கு. இந்த காரினுடைய விலை வந்து பார்த்தீங்கன்னா 5,25,000 ரூபா நம்ம கோட் பண்ணுறோம். ஒரு சின்ன நெகோஷியபிள் பண்ணலாம். இந்த காருக்கு வந்து ஃபுல் லோன் எலிஜிபிள் பண்ணி கொடுத்துடலாம் உங்களுக்கு. உங்களோட ப்ரொஃபைல் பக்காவாக இருந்ததுன்னா 5 லட்ச ரூபா வரைக்கும் லோனே உங்களுக்கு நான் வாங்கி கொடுத்துட்றேன். 5 வருஷம் வரைக்கும் திருப்பி கட்டுற மாதிரி லோன் உங்களுக்கு பண்ணி கொடுத்துடலாம் உங்களுக்கு.
எந்த பக்கமும் தார் ரோடுங்க.
இதுதான் நம்ம பார்க்குறது ஒரு 2013 மாடல், நல்ல மைலேஜ் அப்படின்னா அது ஹோண்டாவில் வந்து டீசல் கார்னு சொல்லலாம் உங்களுக்கு. ஹோண்டாவில் எந்த கார் எடுத்தீங்கனாலும் டீசலில் வந்து மைலேஜ் நல்ல மைலேஜ் கொடுக்கும் உங்களுக்கு. அந்த வகையில் வந்து பார்த்தீங்கன்னா 2013 மாடல் ஹோண்டா ஜாஸுங்க, சாரி அமேஸுங்க உங்களுக்கு. லோக்கல் ரிஜிஸ்ட்ரேஷன், கோயம்புத்தூர் ரிஜிஸ்ட்ரேஷன், நல்ல ஃபேன்சி நம்பர் 888 கூட வந்துடும். AC power steering power window மட்டும் வரக்கூடிய கார் உங்களுக்கு. ஒரு 95,000 கிலோமீட்டர் ஓடி இருக்கும். ப்ராப்பர் கம்பெனி சர்வீஸ் ரெக்கார்டில் இருக்கும். எக்ஸ்ட்ராவாக 4 அலாய்ஸ் எல்லாமே புதுசாக போட்டிருப்பாங்க. 4 டயருமே 99% இருக்கும் ப்ராப்பராக உங்களுக்கு. வண்டியினுடைய விலை வந்து 4,50,000 ரூபா நம்ம கோட் பண்ணுறோம். ஃபைனலாக கோட் பண்ணுறாங்க. நேரில் வாங்க, இன்னும் கம்மி பண்ணி வாங்கி கொடுத்துடலாம் உங்களுக்கு. இந்த காருக்கு லோன் ஆப்ஷன் பண்ணி கொடுத்துடலாம். ஒரு சூப்பரான ஒரு ஸ்கோடா ரேபிட்டுங்க, 2012 மாடல், ஒரே ஓனர் கார், நல்ல ஃபேன்சி நம்பர், கோயம்புத்தூர் ரிஜிஸ்ட்ரேஷன், பக்காவாக இருக்கும் உங்களுக்கு. வண்டி நம்பர் ஃபேன்சி நம்பரும் கூட, சீட் கவர்ஸ் எல்லாமே சூப்பராக இருக்கும். AC power steering power window dual air bag எல்லாமே வரக்கூடிய ஒரு டீசல் கார், நல்ல மெயின்டெனன்ஸில் இருக்கக்கூடிய கார் உங்களுக்கு. டயர் கண்டிஷன்ஸ் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஆவரேஜாக ஒரு 70% இருக்கும் உங்களுக்கு. கோயம்புத்தூர் ரிஜிஸ்ட்ரேஷன், ஒரே ஓனர் வண்டி, பக்கா தெளிவான வண்டி உங்களுக்கு. வண்டியினுடைய விலை 3.75 லட்ச ரூபா நம்ம கேட்குறோம். ஒரு நெகோஷியபிள் பண்ணி இந்த வண்டி கொடுக்கலாம். வண்டி பார்க்க வேண்டிய இடம் நம்ம ஆஃபீஸ்லேயே பார்த்துக்கலாம். அடுத்தா நம்ம பார்க்கக்கூடிய ஒரு கார் வந்து பார்த்திங்கன்னா டாட்டாவில் டிகோர், நல்ல சூப்பராக ஒரு மைலேஜ் கொடுக்கக்கூடிய ஒரு காருன்னு சொல்லலாம். இந்த காரு நிறைய பேர் விரும்பி கேட்பாங்க. இந்த காரு காரை பற்றி தெரிஞ்சவங்க இந்த காரை விட்டு வெளியில் போகவே மாட்டாங்க. 25, 26, 30 கிலோமீட்டர் வரைக்கும் மைலேஜ் கிடைக்கும்னு சொல்கிறாங்க. ஆனால் ஆவரேஜாக வந்து பார்த்திங்கன்னா ஒரு 20க்கு மேலே தான் கிடைக்கும். இந்த காரோட டீட்டெயில்ஸ் பார்த்தீங்கன்னா 2017 மாடல், ஒரே ஓனர், ஏசி பவர் ஸ்டேரிங் மட்டும்தான் வருங்க. இல்லை திருப்பூர் ரிஜிஸ்ட்ரேஷன், நல்லா மெயின்டைன் பண்ணியிருப்பாங்க. 4 டயர்லாம் வந்து பார்த்திங்கன்னா ஒரு 50% இருக்கும் உங்களுக்கு. இன்சூரன்ஸ் லைவில் இருக்குது இந்த காருக்கு. இந்த காரினுடைய விலை வந்து பார்த்திங்கன்னா 3,65,000 ரூபா நம்ம கோட் பண்ணோம். 3,000 ரூபா அனுசரித்து இந்த வண்டியினுடைய கொடுத்துடலாம். இதை கொடுக்கலான்னு சொல்லிடுறாரு கஸ்டமரு. இப்போ தான் பேட்டரி எல்லாமே புதுசு போட்டார். 3.75 ரூபா சொல்லிட்டு இருந்தார், 3.65 கொடுக்கலான்னு சொன்னார். இப்போ வந்து ஃபைனலாக ஒரு 3,000 ரூபாய்க்கு நம்மளால் வாங்கி கொடுக்க முடியும். இந்த காருக்கு ஃபுல் லோன், உங்களுடைய ப்ரொஃபைல் பக்காவாக இருக்குது, எனக்கு சொந்த வீடு இருக்குது, பேங்க் அக்கௌண்ட் டிரான்சாக்ஷன் பக்காவாக இருக்குது, பேன் கார்டு, ஆதார் கார்டு எல்லாமே இருக்குது அப்படின்னா தமிழ்நாடு ஃபுல்லாக எங்கே வேணாலும் இந்த காருக்கு ஒரு 3 to 3.5 லட்ச ரூபா வரைக்கும் லோன் பண்ணி கொடுத்துடலாம். 5 வருஷம் நீங்கள் திருப்பி கட்டுற மாதிரி ஈஸியாக லோன் பண்ணி கொடுத்துடலாம். ஒரு சூப்பராக ஒரு நல்ல மைலேஜ் தரக்கூடிய ஒரு நல்ல இடவசதிகள் அதிகமாக இருக்கக்கூடிய ஒரு காருன்னு பார்த்தீங்கன்னா அது நிசான் சன்னி தான். 2014 மாடல், 2 ஓனர் கார் உங்களுக்கு. லோக்கல் ரிஜிஸ்ட்ரேஷன், ஃபேன்சி நம்பரோட வந்துடும். டீசல் வண்டி, நல்ல மைலேஜ்னால் பார்த்தீங்கன்னா ஒரு 20, 24, 25 வரைக்குமே கிடைக்கும் உங்களுக்கு. நல்லா ப்ராப்பராக ஓட்டினீங்கன்னா உங்களுக்கு நல்லா கம்பெனி மெயின்டெனன்ஸில் தான் இருக்குது உங்களுக்கு இந்த கார். 2014 model, 2 owner, AC, power steering, power window, dual airbag எல்லாமே வந்துடும் உங்களுக்கு. இந்த காரினுடைய விலை வந்து பார்த்தீங்கன்னா 3,90,000 ரூபா நம்ம கோட் பண்ணுறோம். ஒரு நெகோஷியபிள் ப்ரைஸ் தான். இந்த காருக்கும் லோன் பண்ணி கொடுத்துடலாம். ஒரு 2.5 to 3 ரூபா வரைக்கும் லிமிடெட் ஃபைனான்ஸில் லோன் பண்ணி கொடுத்தோம். லோக்கல் ஃபைனான்ஸ் தான் ஒரு 2 to 2.5 ரூபா வரைக்கும் வாங்கி கொடுத்துடலாம். லோக்கல் ஃபைனான்ஸ் அப்படின்னா லோக்கல் ஐடி ப்ரூஃப் இருக்கவங்களுக்கு வாங்கி கொடுத்துடலாம் உங்களுக்கு.